அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மேசம் முதல் மீனம் வரை 12 ராசிக்காரர்களுக்கும் சக்தி வாய்ந்த மந்திரங்கள். ஒவ்வொரு ராசிக்கும் அவரவர் அறிவை வளர்ப்பதற்கும் ஞானம் பெறுவதற்கும் பிணி பீடை செய்வனை போட்டி பொறாமை தெரியாமல் செய்த தவறுகள் நீங்குவதற்கும் உங்கள் பழிபாவங்கள் குறைவதற்கும் இந்த மந்திரங்கள் தினந்தோறும் உச்சரிக்கும் போது எனர்ஜி சக்தி கிடைக்கும். மனதில் தைரியம் தன்னம்பிக்கை கூடும். உற்சாகம் புத்துணர்ச்சியுடன் அன்றாட பணிகளை தடையில்லாமல் செய்து முடிக்கலாம். ஒவ்வொரு நாளும் இந்த மந்திரத்தை 108 முறை உச்சரிக்க வேண்டும். எந்த நேரத்திலும் உச்சரிக்கலாம். எந்த நேரத்திலும் இந்த மந்திரத்தை உச்சரிக்கலாம். இந்த மந்திரங்களுக்கு தோஷம் கிடையாது. மேசம் முதல் மீனம் வரை 12 ராசி என்பவர்களுக்கும் தனித்தனியாக ஒவ்வொரு ராசிக்கும் மந்திரங்களை பதிவிட்டுள்ளோம். இந்த மந்திரங்களை நீங்கள் எழுதி வைத்து மனப்பாடம் செய்து அன்றாடம் தினந்தோறும் உச்சரிக்கும் போது மேசம் முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் தடைகள் அகலும், பிரச்சனைகள் குறையும், மனதில் மகிழ்ச்சி தங்கும். இந்த மந்திரத்தை தினந்தோறும் 108 முறை உச்சரித்து உங்கள் பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளுங்கள்.